ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உடலுக்கு நலன் தரக்கூடிய சோற்று கற்றாழை பற்றிய ஒரு சிறிய மருத்துவ குறிப்பு. சோற்று கற்றாழை பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே ஈஸியாக கிடைக்கும் வகையில் தான் வந்து இருக்குது. ஆனால் இவ்வளவு குணமிக்க இந்த கற்றாழை வந்து கசப்பு தன்மையாக இருக்கிறதுனால நம்ம டெய்லி பயன்பாட்டை வந்து குறைச்சிடுறோம். கற்றாழைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம பகுதிகளில் நிறைய வெரைட்டி ஆஃப் கற்றாழை வந்து நம்மளால் பார்க்க முடியும். அதில் வந்து சிகப்பு கற்றாழைன்ற சிகப்பு நிறம் கற்றாழை வந்து அதிகமான மருத்துவ குணம் வந்து மிக்கது. ஆனால் வந்து நம்ம பகுதியில் வந்து இது கிடைக்கிறதில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா எளிமையான முறையில் கசப்பு தன்மை இல்லாமல் கற்றாழையை வந்து எப்படி நம்மளால் தினசரி எடுத்துக்க முடியும் ஆரோக்கியமானு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா
நல்லா வளர்ந்துருக்கிற இந்த செடியில் முதிர்ந்த பகுதி, அதாவது முதிர்ந்த கற்றாழை மட்டுமே நமக்கு வந்து
நம்ம உடம்புக்கு வந்து நலன் தரக்கூடியது.
இந்த சோற்று கற்றாழையுடைய பயன்பாட்டை கருதி நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பகுதிகளில் தோட்டத்திலே வந்து இந்த கற்றாழை செடியை வந்து வளர்த்துட்டு வராங்க. ஏன்னா இதோட பயன் வந்து அவ்வளோ இருக்குது. இப்போ நம்ம ஜூஸுக்கு தேவையான கற்றாழையை வந்து ஒரு முதிர்ந்த பகுதியை வந்து கட் பண்ணி எடுத்துப்போம். இப்போ பாருங்கள், கட் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற திரவம் வந்து பார்ப்பீங்க. அதுதான் வந்து இந்த சோற்று கற்றாழையுடைய கசப்பு தன்மை. இதை வந்து நம்ம ஒரு 10 டைமாவது நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து அந்த மஞ்சள் நிற திரவம் வந்து போகும். அது போனால் மட்டும்தான் நம்மளால் வந்து தினசரி எடுத்துக்க முடியும் அந்த கசப்பு தன்மை இல்லாமல். வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அடுத்ததாக சோற்று கற்றாழையை சுற்றி இருக்கக்கூடிய அந்த முற்போன்ற பகுதிகளை வந்து நீக்கிடலாம். இந்த கற்றாழை ஜூஸை வந்து நம்ம டெய்லி காலையில் எடுத்துக்கிறதால, எப்போனாலும் எடுத்துக்கலாம், இருந்தாலும் காலையில் எடுத்துக்கிறதால உடல் சூட்டை வந்து குறைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுகர் இருக்கிறவங்க, ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ஜூஸ் வந்து ரொம்பவே நல்லது. இதை வந்து தினசரி எடுத்துக்கிறதால நிறையவே பலன்கள் வந்து நம்ம உடம்புக்கு கிடைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ சோற்று கற்றாழையில் இருக்கக்கூடிய அந்த மேற்பகுதியை வந்து லேசாக அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், லேசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த வெள்ளை நிற ஜெல் தான் வந்து நமக்கு தேவைப்படுது. அதனால் அந்த பச்சையாக இருக்கக்கூடிய மேற்பகுதியை மட்டும் நீக்கி எடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீக்கியாச்சு. இப்போ நீக்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தெரியும், இப்போது நமக்கு தேவையான ஒயிட் ஜெல் வந்து நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு சிறிது சிறிதாக எடுத்து நம்ம ஒரு பவுலில் வந்து சேகரித்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எடுத்தாச்சு.
சோற்று கற்றாழையுடைய அடிப்பகுதியை நீக்கிட்டு இப்போ வந்து வெள்ளை நிற அந்த ஜெல்லை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அந்த பவுலில் போட்டு வச்சிருக்கிற அந்த வெள்ளை ஜெல்லை வந்து ஒரு 5 டைமாவது நல்லா சுத்தமாக வந்து வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ண ஜெல்லை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஹாஃப் டம்ளர் வந்து தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. எடுத்து நம்ம பவுலில் வந்து சேர்த்துட்டோம். அடுத்ததாக அரைச்சி வச்ச சோற்று கற்றாழையில் இப்போ வந்து ஆஃப் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு துண்டு இஞ்சி வந்து சேர்த்து, அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை வந்து ஆட் பண்ணி நல்லா வந்து கலக்கி விட்டுடலாம். கசப்புத்தன்மை பிடிக்காதவங்களுக்கு தேன் இல்லைன்னா ஒரு நாட்டு சர்க்கரை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு யூஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து அதை ஒரு கிளாஸில் வந்து மாற்றிடலாம். பாருங்கள், நமக்கு தேவையான இப்போ சோற்று கற்றாழை ஜூஸ் வந்து தயார் நிலையில் இருக்குது. இந்த ஜூஸை பார்த்தீங்கன்னா டெய்லி காலையில் எடுத்துக்கிறதால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சூட்டை வந்து குறைச்சிடுது. குறைச்சிட்டு நம்ம உடலுக்கு தேவையான வெப்பத்தை வந்து மெயின்டைன் பண்ணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த சோற்று கற்றாழையுடைய பலன்கள் வந்து அதிகமாக இருக்குது. பெண்களுக்கு இருக்கக்கூடிய கர்ப்பப்பை பிரச்சனையும் வந்து குணமாக்கி கொடுக்கும் இந்த சோற்று கற்றாழை. ஆங்கில மருந்து எடுக்கக்கூடிய நம்ம நண்பர்கள் வந்து ஆங்கில மருந்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து இந்த ஜூஸை வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரியான உடலுக்கு நலன் தரக்கூடிய மருத்துவ தாவரங்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.